சிறும்பருப்பு சாம்பார் ஏற்கனவே வந்து பச்சை மிளகாயும் பூண்டும் போட்டிருக்கேன். சிறும்பருப்பு, தக்காளி 2 போட்டிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சவுச்சோ இதையும் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். சவுச்சோ தோல் சீவிட்டுருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிட்ட, ஏங்க என்னோடய ட்ரைபாடு உடஞ்சிச்சு, எனக்கு ஒரு புது ட்ரைபாடு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டேன். எதுக்குன்னு கேட்டார். யூடியூப்பில் 900 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, அதில் கொஞ்சம் ஏற்றுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, எதுக்கு என்னத்தை போஸ்ட் பண்ண போகிற அப்படின்னாரு. நான் என்னத்தை போஸ்ட் பண்ண போகிறேன், சாப்பிட்றது தான் போஸ்ட் பண்ண போகிறேன். உடனே ஒரு கிடைக்கும், பேசாமல் அந்த கக்கூஸில் உட்காரத ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, அதில் நிறைய லைக்ஸ் வரும், இதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படி இப்படின்ட்டு. அப்போ இத்தனை வருஷமாக நான் அதை தான் பண்ணிகிட்ருக்கேனா? அப்போ இவர் யூடியூப்பில் அதை தான் பார்த்துட்ருக்காரா உட்காந்துட்டு கக்கூஸ் போகிறதையும் ஊர் மேயதையுமா பார்த்துட்ருக்காரு. யூடியூப்பில் வேறு எந்த நல்ல கண்டென்ட்டும் இல்லையா? ஒரு ட்ரைபேடு கேட்டதுக்கு என் தப்பு தான். அந்த ட்ரைபேடு கூட என் தம்பி வாங்கி கொடுத்தான், இவர் வாங்கி கொடுத்துருப்பாரு. சண்டை தான் போடுவார். ஏதாவது கேளுங்களேன், திட்டுவார். நம்ம எல்லாம் இவருக்கோசரம் பார்த்து பார்த்து செய்யணும். ஆனால் இவங்க நல்லா பசியில் இருக்கும்போது சாப்பாடு வாங்கி தர மாட்டார். கேட்டு பாருங்களேன், நான் சாப்பாடு சொல்ல வேறு விஷயத்தான் சொல்கிறேன். பசிக்குதுங்க, சாப்பாடு எதாவது வாங்கித்தாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி தண்ணியாவது ஏதாவது கொடுங்க. நாம வெறுத்து போய் சரி ஏதாவது இது பண்ணிப்போம். அப்புறம் மறுநாள் சொல்லுவார், சாப்பிட்றியான்னு. அப்போ எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் வேணும்னு போது எதுவுமே கிடைக்காது. நமக்கு கோவம் வரும், அழுக வரும். இவங்களுக்கோசரம் நம்ம பார்த்து பார்த்து சமையல் பண்ணுறோம். ஏதாவது கேளுங்க, யார்கிட்ட போய் புலம்புறது?
ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. ஏதோ ஹீமோக்ளோபின் அது இதெல்லாம் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு. அவரும் பண்ணார். என்ன தெரியுமா பண்ணார்? இதை பார்த்துட்டு இந்த வீடியோவில் யூடியூப்பில் போட்டிருக்காங்க, இந்த ஜூஸ் குடித்தா ஹீமோக்ளோபின் போய்டும், அந்த ஜூஸ் குடித்தா ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் போயிடும், சாப்பாடு இந்த மாதிரி இந்த ஃப்ரூட் சாப்பிட்லாம், அந்த ஃப்ரூட் சாப்பிட்லாம் அப்படின்னுவார். ஆனால் ஒன்று கூட வாங்கி தர மாட்டார். ஷேர் மட்டும் பண்ணுவார். ரீல்ஸ், அந்த ரீல்ஸ் ஷேர் பண்ணுவார், இந்த ரீல்ஸ் ஷேர் பண்ணுவார். அனுப்புகிறாரு ஜூஸ் ஒரு ஃபோட்டோ, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்களா பார்க்கலாம். உலகத்தில் முக்கால்வாசி ஆம்பளைங்க அப்படி தான் இருக்காங்க. இதே அடுத்தவன் பொண்டாட்டிங்கன்னா ஓடுவாங்க பறந்துக்கிட்டு, ஏ இரு இரு அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு. ஒரு நாள் நியூ இயருக்கு கூப்பிடுற, கோயிலுக்கு கூப்பிட்ற, ஐயோ இல்லை இல்லை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு நானும் இப்போ அமைதியாக விட்டுட்டேன். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் கூப்பிடும் அப்படி சொல்கிறவரை போயிட்டேன். அப்புறம் பாருங்க, அவங்க அக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். இவர் வந்து வரேன்னு சொல்லிட்டார் போல, எனக்கு தெரியாது. அவங்க என்ன ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு வரீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை சித்தி, அவர் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க போல. அப்புறம் தான் இவர் எனக்கு வந்து சொல்கிறாரு, நான் தான் நேற்றே சொன்னேனே, நேற்றே நீ சொன்னேன்னா யார்கிட்ட சொன்னேன், என்கிட்டயா சொன்னேன்? ஊருக்கே சொல்லிடுவார், பக்கத்தில் இருக்க பொண்டாட்டிக்கு தெரியாது இவர் என்ன முடிவு பண்ணுறாரு ஏது முடிவு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் சொல்லுவாங்க, நான் தான் நேற்றே சொன்னேனே, நான் தான் நேற்றே சொன்னேனே, நேற்றே சொன்னேன்னா யார்கிட்ட சொன்னேன், என்கிட்டயா சொன்னேன்? சவச்சோ கட்டியாச்சு. மஞ்சள் தூள், புலம்புறதுக்கு கூட ஆள் இல்லை, அதான் ஃபோனில் புலம்பிட்டுருக்கேன். சரி விடுங்க, என் வீட்டில் இல்லை உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் நடக்கும். யார்கிட்ட போய் சொல்கிறது?
இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்னோடய லாங்குவேஜ் புரியுமா புரியாதான்னு கூட தெரியாது. அதை வச்சு புரிஞ்சிச்சுன்னு அதோட விட்டுருங்க, ஷேர் பண்ணாதீங்க. பாப்பாவுக்கு சிறுபருப்பு சாம்பார்னா பிடிக்கும், அவருக்கும் தான். அதில் சவுச்சவுனா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச காய். இது நல்லா மூடி வச்சுருவோம். இது வந்து சிறும்பருப்புன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2 விசில் வந்தாலே போதும். உங்கள் குக்கரோட கண்டிஷன் என்ன இதுவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கும் போது தான் மூடணும். எடுத்ததுமே மூடிட்டு விசில் போட்டுறாதீங்க. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விசில் போட்டுட்டு அப்படியே மூடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுட்டு அது அந்த ஆவிரி வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தம் போட்டுருங்க. இந்த பாருங்கள், ஏதாவது ஒன்று கேளுங்களேன், ஏங்க எனக்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குன்னு வாங்கி கொடுத்துருவாரு. வாங்கி கொடுத்துட்டு 10 நாளைக்கு சொல்லி சொல்லி கட்டுவார். ஆக்சுவலாக அது நம்ம 10 நாளாக கேட்டுட்ருப்போம். 10 நாளாக கேட்டால் 11வது நாள் கிடைக்கும். அது ஒரு 10 நாள் சொல்லி சொல்லி காட்டுவார் வாங்கி கொடுத்துட்டு. வேறு யார்கிட்ட போய் கேட்கறது? இவர் தானே புருஷன். வெளியே எங்கன்னா போவோம், எங்கள் தலை வலிக்குது ஒரு டீ வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் போய் போட்டு குடிச்சுக்க அப்படின்னு. வீட்டுக்கு வந்து நாம தானே போடணும், அதே தலைவலியோட. இதை வேற யாருன்னா கேட்க சொல்லுங்க. ஏதாவது கேட்கறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அன்றைக்கி சுத்தமாக உடம்பு முடியல. காலையில் பாப்பா டெய்லி காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி சமையல் பண்ணணும், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். ஏன்னா பையனுக்கு 7 மணிக்கெல்லாம் பஸ்ஸு. 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம், லன்ச் பேக் பண்ணோம். அன்றைக்கி முன்னாடி நாள் வேலை 2 நாளாக கூழ் ஊற்றுறது அது இதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி டயர்டாகிடுச்சுன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். அதான் எப்போனா பாப்பா 8:50க்கு ஸ்கூல் போவாள். ஸ்கூல் போனது அவர் விட்டுட்டு வரும்போது நம்ம எதோ படுத்துட்டு இருந்தேன். ஒரு மாதிரி மயக்கம் கேராக இருந்தது. இவர் வந்தார், பாப்பா ஸ்கூல் விட்டு ஒரு 9:15க்கு வந்தார். கொஞ்ச நேரம் தான் படுத்துருந்தேன், எழுப்பி விட்டார். சரின்ட்டு அப்புறம் அவருக்கு டிஃபன் கொடுத்துட்டு அப்புறம் போட்டு ரொம்ப முடியல. அவர்கிட்டே சொன்னேன் ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி சரி தூங்கு தூங்கு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்துட்டு திரும்ப வந்து எழுப்பி விட்டார். அரை நல்ல தூக்கம் வரும், அரை தூக்கம் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்புறம் மாவு அரைக்கணும். சரின்ட்டு அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு, அரிசி பருப்பெல்லாம் நல்லா கழுவி கிழுவி அரிசி ஊற வச்சுட்டு வந்து அப்போ தான் படுத்தேன். படுத்த கொஞ்ச நேரத்தில் திரும்ப வந்து எழுப்பிட்டாரு. அப்புறம் 2:30 ஆயிடுச்சு. மதியம் லஞ்சு செய்யணுமே, செஞ்சு முடிச்சுட்டு 2:30 ஆயிடுச்சு. பாப்பா வந்தா படுத்து தூங்கிட்டேன் நல்லா. அப்போ தான் காலையிலேருந்து அவ்வளோ மயக்கம் வந்து நல்லா தூங்கிட்டேன். ஒரு 5:15 இருக்கும். அப்போ தான் பையன் வர டைம் அலாரம் அடிக்கும், ஸ்கூல் பஸ் வரும். அந்த டைம்க்கு ஏஞ்சிட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், எங்கள் பல்ப் வந்து ஃபியூஸ் போயிடுச்சு அப்படி. காலையிலேருந்து தூங்கிட்டே இரு, பொழுதுக்கும் தூங்கிட்டே இரு, அப்புறம் பல்பு ஃபியூஸ் போனது உனக்கு எப்படி தெரியும்? இவரும் அதே வீட்டில் தானே இருக்காரு. சரி நான் முடியாமல் படுத்துட்டேன், ஏன் இவருக்கு தெரியாதா பல்பு ஃபியூஸ் போனது? இவருக்கும் தெரியும்ல. பொழுதுக்கும் தூங்கிட்டே இருக்கணும். அது எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டிங் ஆகிடுச்சு. வேற என்ன பண்ண முடியும்? அழதான் முடியும். வேற எதுனா கேளுங்க. நான் ஓடி ஓடி செய்கிறேன்னா நானா பைத்தியக்காரனா? யாருக்கு ஓடுறேன்? உன் பிள்ளைங்களுக்கும் பொண்டாட்டிக்கு தானே ஓடுறேன். அதுக்காக அவர் வந்து ரொம்ப மோசம் நான் சொல்கிறேன்னு அவர் வந்து ரொம்ப மோசமான மனுஷன்லாம் இல்லை, நல்ல மனுஷன் தான். ஆனால் நான் எது கேட்டாலும் ஏதாவது ஒன்று மூஞ்ச காட்டுவார். இப்போ நம்ம எதுனா கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரிம்மா வாங்கி தர சொல்ல மாட்டார். அதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மூஞ்ச காட்டிட்டு அதுக்கப்புறம் வாங்கி தருவார். அதனால் நம்ம கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நல்லா தான் பார்த்துக்கிறாரு. ஆனால் நம்ம எதாவது கேட்டோம்னா ஒரு மாதிரி பார்ப்பார், ஒரு மாதிரி பேசுவார். அது வந்து ரொம்ப மனசெல்லாம் வலிக்கும் அந்த டைமில். நம்ம ஏன் இன்னும் உயிரோடு இருக்கோம், செத்து போயிடலான்னு கூட தோணும் சில சமயம். மற்ற ஏன்னா இதை கேட்பாங்க, அதெல்லாம் பறந்துட்டு போவார். உலகத்தில் எல்லா ஆம்பளைங்களும் இப்படி தான் இருக்காங்களா என்னன்னு தெரியல. போயிட்டு முன்னாடி நின்று எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் வருவார். ஆக்சுவலாக எப்பயே எங்கள் அம்மாலாம் வந்தாங்கன்னா பார்த்து பார்த்து செய்வார். எங்கள் அம்மா என் தம்பியெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கோசரம் பார்த்து பார்த்து செய்வார். ஆனால் கூடயே இருக்கேனா ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் சொல்லுவார், நான் எதனா திட்டினேன்னா நீ மனசில் வச்சுக்காத அப்படின்வாரு. அதே தான் நானும் கேட்குறேன், எனக்கு நீ மட்டும்தானே இருக்க, நீயே திட்டினா நான் எங்கே போவேன்? அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? பெரிய யாருன்னா கேட்டாங்கன்னா நல்லா செலவு பண்ணிட்டு வந்துடுவார். வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் எதனா கேட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணுவார். அதாவது எப்படின்னா, மற்றவங்களுக்கு செஞ்சிருவார், செஞ்சுட்டு அது செலவாயிடுச்சு இல்லையா, அந்த செலவுக்கொசரம் என்ன பண்ணுவார், நாங்கள் சொல்லி செய்ய மாட்டார், அவராக தான் போய் செய்வார். அப்போ அந்த காசு செலவாயிடுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவார், என்கிட்ட வந்து பூஜை காட்டுவார். நானா போய் உன்னை செலவு பண்ண சொன்னேன்? நாம் இவரை வந்து மற்றவங்க முன்னாடி வந்து நல்லா நல்ல மரியாதை கொடுத்து பார்த்துக்கணும். எல்லார் முன்னாடியும் நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இவர் யாராவது ஒரு வேறு ஏதாவது இருந்ததுன்னா நம்மளை தான் முதல்ல வந்து டாமினேட் பண்ணுவார், ஒரு குறை சொல்லிடுவார். அது பொண்டாட்டிக்கு அது கஷ்டமாக இருக்கும்லாம் யோசிக்க மாட்டார். நாம் இவரை விட்டு கொடுக்காம நாம் வந்து என் புருஷன் என் புருஷன் நம்ம பேசுவோம். அவர் மற்றவங்க முன்னாடி தான் நம்மளை கலாய்ச்சி இது பண்ணுவார். நம்ம என்ன பண்ண முடியும், தனியாக உட்காந்து அழதான் முடியும். பசங்க இருக்காங்களே, பசங்களை பார்த்துக்கணுமே.
சில சமயம் தோணும், எல்லோரும் உக்காந்து அழணும் போல் இருக்கும். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மனசை மாற்றணுமே, மைண்டை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணணுமே சொல்லிட்டு ஏதாவது ஸ்பாட்டிஃபைல எதனா பாட்டு வச்சுட்டு தனியாக இருக்கும் போதெல்லாம் பாட்டு தான் கேட்டுட்ருப்பேன். டிவியெல்லாம் கூட பார்க்க மாட்டேன். டிவியில் மட்டும் என்ன காட்ட போகிறாங்க, இவன் புருஷனை அவன் எப்படி அடையலாம், அவன் பொண்டாட்டியை இவன் எப்படி அடையலாம், அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை, இந்த குடும்பத்தில் பிரச்சனை, மாமியாருக்கு விஷம் வைக்கிறது, மருமகளை போட்டு தள்ள பிளான் போடுறது, இந்த மாதிரி தான் நடக்கும் சீரியலில். அதனால் பாட்டு வச்சுட்டு அப்படியே தான் கேட்டுட்ருப்பேன். அதில் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் அடுத்த வேலை வரும்போது ஹாப்பி ஆகிடுவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏதோ எவன் கண்டுபிடிச்சானோ இந்த பாட்டு மியூசிக் எல்லாம். அது மட்டும் இல்லைன்னா பாதி குடும்ப தலைவிங்களோட நிலமை அதுவும் கதி தான். இப்போ நிறைய பேர் பொண்ணு கிடைக்காம சுற்றிட்டு இருக்காங்களாம். 90s கிட்ஸ்க்கெல்லாம் பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கல அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இசை பாட்டு மியூசிக் அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட பொண்டாட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கும். ஊர் உலகத்தில் பொண்ணுங்களே இருந்திருக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம வந்து கடையணுன்றது இல்லை, அப்படியே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நான் சும்மா மசிச்சு விட்டுருவேன். ஏன்னா பாப்பா 5 வயசு தான் ஆகுது. அவளுக்கு வந்து இந்த சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது காய் இருந்துச்சுன்னா வாமிட் வர மாதிரி பண்ணிவிடுவா வாயில். அதனால நான் வந்து இப்படி நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுருவேன். இந்த பார்த்தீங்களா, இதை வச்சு தான். பருப்பு சட்டி இருக்குது, பருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா அதில் தான் போடுவேன். இது வந்து ரொம்ப இது சும்மாவே வெந்துடும். அதனால தான் சும்மா இப்படி ரொம்ப இது பண்ண வேண்டாம். சும்மா லைட்டாக அப்படி பண்ணாலே அது கொஞ்சம் நல்லா மசிஞ்சிரும். கொஞ்சம் பெரிய பெருசாக இருக்கிற காயெல்லாம் கூட. அதுக்காக ரொம்ப நைஸாக மாவு மாதிரி பண்ண வேண்டாம். இந்த கொஞ்சம் இதுவாக இருந்தாலே போதும். என் புருஷன் ரொம்ப நல்லவர் தான். என்ன பண்ணுறது, அதுக்காக என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அதெல்லாம் வந்துச்சுன்னா அவரெல்லாம் மோசமான ஆளுன்னெலாம் சொல்ல முடியாது. உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் தான். அவர் என்னென்ன வெளியே ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம கிட்ட தான் காட்டுவார். அந்த ப்ராப்ளமுக்கான இது வந்து அங்கேயே காட்டிட்டு வரலாம்ல, அதை செய்ய மாட்டார். குழந்த மாதிரி.
நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே இல்லாமல் நம்மள வந்து திட்டு வாங்கும்போது, குறை சொல்லும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது தனியாக உட்காந்து கொஞ்ச நேரம் அழுகணும்னு தோணும். அழுதுருவேன். அப்புறம் எல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் அடுத்த வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சாதம் வந்துடுச்சு, அடிச்சிருவோம். டைம் வேறு ஆகுது. இப்போ வாழைக்காய் பொரியல் வேறு பண்ணணும். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். அங்கே பாருங்க, கடாய் வச்சுருக்கேன். அதில் தாளிச்சு இதில் கொட்டிட்டு அந்த கடாயிலே வந்து அப்படியே வாழைக்காய் பொரியல் பண்ணிடலாம். வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைக்காய் எப்படி பண்ணணுன்னா, சிலர் வந்து வெறும் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. என் பையனுக்கு வந்து அது கொஞ்சம் சாஃப்டாக தொக்கு மாதிரி இருக்கணும். தக்காளியெல்லாம் போட்டு அந்த இதோட ஸ்பைசியோட பண்ணால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுவான், எனக்கு ரசம் மட்டும் கொடுத்துருமான்னுவான். ரசத்தையே ஊற்றி ஊற்றி குடிச்சிருவான். என் ஹஸ்பண்டுக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு ரசத்தை ஊற்றியே சாப்பிடுவார். இட்லி தோசையாக இருந்தாலும் சரி, ரசம் ஊற்றியே சாப்பிட்ருவார். ரசமும் இதை வச்சுருக்கேன். கொதி வந்ததும் ரசப்பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவேன். இப்போ வந்து இது தாளிச்சிருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, ஜீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயம். திரு டைம் ஆயிடுச்சு, ஒரு வாட்டர் கிளாஸ் தண்ணி பிடிச்சிக்கோ. பருப்புக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்க, இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ரசம், வாழைக்காய் பொரியல், சிறும்பருப்பு சாம்பார். திரு திரு தோசை சுட்டா சாப்பிட்றியா இல்லை பால் குடிச்சிரியா? பால் குடிக்கவா? சரி, சாம்பார் ரெடி. உப்பு மட்டும் திட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.